வணக்கம். இந்த உலகம் வந்து எப்படி படைக்கப்பட்டது அப்படிங்கிறதுல நம்ம வந்து எல்லாருமே வந்து சில டைமில் வந்து ஒரு யோசனையாகவே இருப்போம். இந்த பிரம்மாண்டங்களெல்லாம் பார்க்கும்போது இது ஒன்று கிடையாது, பல பிரம்மாண்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் எப்படி இருக்கும், எங்கே இருக்குது, எங்கே தங்கி இருக்குது, யார் காரணமாக இருக்காங்க அப்படிங்கிற நமக்கு யோசனையாக இருந்துகிட்டே இருக்கும். பிரம்ம சம்ஹிதை அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அழகான அந்த ஸ்தோத்திர பாடல்களை வந்து பிரம்மதேவர் பாடியிருப்பார். இதை நான் படிக்கும்பொழுது மிக ஆச்சரியம் அடைந்தேன். ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என் இப்படி கூட உலகம் வந்து இப்படி தான் இருக்குமா, இப்படி தான் படைக்கப்பட்டிருக்குமா, இவ்வளோ பிரம்மாக்கள் இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். யஸ்யைக நிஸ்வசித காலமதாவலம்பிய ஜீவந்தி லோமபிலஜா ஜகதண்டநாதாः விஷ்ணுர்மகான் ச இஹ யஸ்ய கலா விசேஷோ கோவிந்தமாதிபுருஷம் தமஹம் பஜாமி. இதில் ரொம்ப அற்புதமான அர்த்தம் இருக்குது. எஸ்ய ஏக அப்படின்னா யாருடைய ஒரு, ஏக்கன்னா ஒரு, நிஸ்வசித அப்படின்னா மூச்சு. மூச்சு வந்து யாருக்கு வந்து சொல்கிறாங்க, ஜெகதண்ட நாத்தாகா பல பல பிரம்மாக்களுக்கு வந்து இருக்கு. அதாவது வந்து பகவானுடைய ஒரு மூச்சு எப்படின்னா பல பிரம்மாக்களுடைய ஒரு ஆயுளாம், பகவானுடைய ஒரு மூச்சு, விஷ்ணுவுடைய ஒரு மூச்சு. இங்கே ஜெகதண்ட நாத்தாகனா அண்டகோடி பிரபஞ்சங்களை படைக்கிறதுல பிரம்மா இல்லையா, அவங்களுடைய ஆயுள் எப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா, இந்த ஆயுள் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்னா இந்த ஈசலோட வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீங்க. ஈசல் எவ்வளோ நேரம் வாழும்? காலையில் பிற பிறக்கும், ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் அதனுடைய வாழ்க்கை எல்லாமே. இந்த மழை பெய்யும் போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஈசல் பூச்சின்னு வரும். அது வந்து ஒரு ஒரு சில மணி நேரங்கள் தான் இருக்கும். அதற்குள்ளே அதனோட வாழ்க்கை பார்த்தா வேடிக்கையாக போயிடும், முடிஞ்சு போயிடும். ஸோ நம்ம வந்து பிறந்து இறக்குறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அது வந்து இவ்வளோதான் வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வேடிக்கையாக பார்ப்போம். நம்ம வாழ்க்கையை யார் வேடிக்கையாக பார்ப்பாங்கன்னா தேவர்கள் எல்லாம். ஏன்னா நம்மளுடைய ஆறு மாதம் அவங்களுக்கு ஒரு பகல், இன்னுடைய ஆறு இன்னொரு ஆறு மாதம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு இரவு. இப்படி வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு வருஷங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள், இப்படி தான் போகும். இது மாதிரி அவங்களுக்கு நூறு வயசு அப்படின்னா அவங்க எவ்வளோ நாள் இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையை பார்க்கும்போது தேவர்கள் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் வாழ்ந்து செத்து போகிற மாதிரி அவங்களுக்கு அவங்களுடைய கணக்குக்கு நம்ம அவ்வளோ நாள் தான் இருக்கிற மாதிரி தேவர்களுக்கு தோணும். இப்போது தேவர்களை பார்த்து பிரம்மா சிரிப்பார் அப்படின்னு. ஏன்னா பிரம்மாவுடைய ஆயுசில் வந்து பதினாலு ப முறை வந்து மனுக்கள், மனு காலம்னு சொல்லப்படுது, மன்வந்திர காலம்னு சொல்லுவோம். மனுக்கள்லாம் பிறந்து பிறந்து இறக்குறாங்களாம். ஏன்னா நாலு யுகம் இருக்குது, உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், நல்லா தெரியும்.
ஒன்று சத்தியுகம் இருக்குது, துவாபர யுகம் இருக்குது, திரேதா யுகம் இருக்குது, கலியுகம் இருக்குது. முதல்ல சத்தியயுகம், அப்புறம் திரேதா, அப்புறம் துவாபர, அப்புறம் கலி. இப்போ நீங்கள் கீழேருந்து மேலே ரிவர்ஸாக போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் கலி. இன்ட்டு டூ போட்டிங்கன்னா அப்படியே மேலே போயிட்டே இருக்கணும். இன்ட்டு டூ இன்ட்டு டூ போயிட்டு போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி எண்பதாயிரத்தி சில்லற வரும். அவ்வளோ அமௌண்ட் வந்து அவ்வளவு வருட காலங்கள் வந்து பிரம்மா வந்து இருக்கக்கூடிய ஒரு பகல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான் ஒரு பகலில் அவர் வாழுவாராம். இன்னொரு பகல் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து இந்த நாற்பத்தி மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருடங்கள் திருப்பியும் போகணுமா. அப்படி இந்த நாலு யுகம் திருப்பி முடியணுமா, அப்போ ஒரு இரவாயிடுமா. ஸோ அவர் தூங்கும்போது எல்லாமே உலகம் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆகிடும். அவர் கண்ணு முழிக்கும் போது உலகம் திருப்பி உருவாகும். இப்படி தான். It means நாலு யுகமும் அழிஞ்சு திருப்பி உருவாகுறது. இது நினச்சி பார்க்கவே முடியல. இது வந்து ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவருக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வாழ்ந்தார்னா ஒரு வருஷம், சரியா? இது மாதிரி நூறு வருஷம். இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன், உங்கள் மைண்டுக்கு கால்குலேட் பண்ண முடியாது. இது எதுக்கு சொல்கிறேங்கிறத நான் பின்னாடியும் சொல்கிறேன். இப்படி தான் அவரோட வாழ்க்கை. இது நாராயணருக்கு பெருமாளுக்கு ஒரு மூச்சுங்கிறாங்க. ஏக நிஸ்வசித, நிஸ்வசிதன ஒரு மூச்சு, ஏக்கன்னா ஒன்று, நிஸ்வசிதன மூச்சான், காலமதாவலம்பிய அந்த மாதிரி தான் இருக்காரு சுவாமி அப்படின்னு. சரி, பிரபஞ்சங்கள்லாம் எங்கே இருக்கு? இதற்கு முன்னாடி ஸ்லோகத்தில் அழகா சொல்லிட்டாங்க. யஹ் காரணார்ணவ ஜலே பஜதி ஸ்ம யோக நித்ராமனந்த ஜகதண்ட சரோமகூபக. எங்கன்னா அவருடைய ரோமம் இருக்கு இல்லையா, அவருடைய முடி, அவருடைய முடியோடைய அந்த எட்ஜ் இருக்குல்ல, அந்த முடி ரோம துளையில தான் ஒவ்வொரு பிரபஞ்சங்களும் ஒட்டிகிட்டு இருக்கான். பிரபஞ்சம்னா தெரியும்ல, இவ்வளோ பிரம்மாண்டம்னு. நம்ம பிரபஞ்சமே பிரபஞ்சமேங்கிறோம். இது உலகமா? அது அண்ட சராச்சரங்களும் சேர்ந்து கம்ப்ளீட்டாக ஒன்று எல்லாம் கவராச்சுனா தான் அது வந்து ஒரு பிரபஞ்சம்னு சொல்லுவோம். அப்படி அது எல்லாமே சுவாமியோடைய மயிர்கால்களில் அப்படியே அழகாக ஒட்டிகிட்டு இருக்கான். சுவாமி வந்து எங்கே இருக்காருன்னா காரணார்ணவ, காரணார்ணவன்னு என்னன்னா காரண அர்ணவனா காரண பெருங்கடலாக இருக்கக்கூடிய ஜலேனா நீரில் பகவான் வந்து ஸ்மயோக நித்ராம், யோக நித்ரையில இருக்காராம். யோக நித்ரையில இருக்காரு. ஆதார சக்தி அவலம்பிய பராம் ஸ்வமூர்த்திம். ஸோ அத்தனையும் ஆதாரமாக இவருக்குள்ள இருக்கு. அந்த கோவிந்தனை ஆதி புருஷனை நான் வணங்குகின்றேன் முன்னாடி ஸ்லோகம். அப்போ இத்தனைக்கும் ஒவ்வொரு துளைகளில் ஒவ்வொரு பிரபஞ்சம் இருக்கு. அதுக்கு ஜெகதண்டநாத்தாக ஒவ்வொரு பிரம்மாக்கள் வந்து இருக்காங்களாம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு பிரம்மான்னு, பல கோடி கோடி கோடிக்கணக்கான பிரம்மாக்கள் இருக்கிறாங்க, இமேஜினே பண்ண முடியாது.
அந்த பிரம்மாக்களுடைய ஆயுசு எப்படின்னா ஒரு மூச்சு. சுவாமி வந்து மூச்சு உள்ளே இழுக்கிறாரு, அப்போ உயிரோடு இருக்காங்க எல்லா பிரம்மாக்களும். மூச்சை வெளியில விடுறாங்க, எல்லா பிரம்மாக்களுக்கும் அடுத்து உயிர் போயிடுது, அடுத்த பிரம்மா வருவாராம். இப்படி நினச்சி பார்க்கவே முடியாத அளவுக்கு பகவான் வந்து வல்லமை வாய்ந்தவர்னு சொல்ல வரேன். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, டெய்லி உட்காந்து மைண்டு கன்ஃபியூஷனாக இருக்குது, குழப்பமாக இருக்குது அப்படிங்கும்போது இதெல்லாம் உட்காந்து நீங்கள் பாட்டுக்கு திங்க் பண்ணிட்டு சேன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையில் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு தோணிடும். நம்ம எங்கெங்கேயோ போகிறோம், இங்கே இதை இங்கே குணப்படுத்திக்கணும், என் மனப்பிரச்சனையை அங்கே குணப்படுத்திக்கணும், இதை செய்யணும் அதை செய்யணும், ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக ரொம்ப அழகாக இது மாதிரி சேன் பண்ணோம்னாவே இதை அடிக்கடி படிக்க படிக்கவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக வெளியில் போயிடும். அது ரொம்ப ரொம்ப நமக்கு மைண்டுக்கே ரொம்ப அமைதியான ஒரு மனநிலையை, ஒரு அமைதியான சூழ்நிலையை. ஏன்னா வெளியில் எதையுமே மாற்ற முடியாது, உங்களுக்கு உள்ளே தான் நீங்கள் மாற்ற முடியும். நான் பல முறை நான் கிளாஸில் சொல்லிக்கிட்டே இருப்பேன், வெளியில் இருக்கிறவங்களையெல்லாம் மாற்றிட்டு வரலான்னா உலகத்தில் யாரையும் நம்ம வந்து மாற்றிட முடியாது, அது வேறு விஷயம். வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் உள்ளுக்குள்ளே உன் மனசுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயத்த உன்னால் மாற்றிக்க முடியும், அது நடக்கும். ஸோ இது ஒரு அற்புதமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே வச்சுக்காம நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்கள். ஒரு இலவசமான ஒரு கவுன்சிலிங்காக ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வகுப்பாக உங்களுக்கு வந்துட்டு நடந்துகிட்ருக்கு. நம்ம கௌரா ஃபவுண்டேஷனில் டெய்லியும் காலையில் ஆறரை மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான ஒரு வகுப்பு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா கொஞ்ச நாள்லேயும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். மனசில் இருக்கக்கூடிய பயம், பதட்டம் இதெல்லாமே கிருஷ்ணா வந்து பகவத்கீதையின் மூலமாக மோட்டிவேட் பண்ணுவார். கீதை சொல்லி, இங்கே பார், எல்லா மனுஷனும் இதுக்கு தான் கஷ்டப்படுறான், ஆ நீ வந்து இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வரைக்கும் இதுதான் வழி, நீ கவலையப்படாத, வெளியில் வந்துருவாங்க கூடிய நம்பிக்கையும் கொடுப்பார். ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான வகுப்பில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. வெளியில் வந்துட்டாங்க, வெளியில் வந்துக்கிட்டும் இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ கிளாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய அற்புதங்கள் தெரியும். இதற்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தயவு செய்து எல்லாரும் கலந்து கொண்டு மற்றவர்களும் பயனடைய நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இதை தொடர்ந்து நினச்சிட்டே இருங்க, பிரம்ம சம்ஹிதையை நினச்சிட்டே இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு அழகான பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. ராதே கிருஷ்ணா.